கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயகோட்டை அருகே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சென்று வர தேசிய நெடுஞ்சாலை குறுக்கி சிறிய உயர்மட்டம் மேம்பாலம் வேண்டி நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயகோட்டையிலிருந்து தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை வரை சாலை விரிவாக்கம் செய்து சாலையில் நான்கு வழி சாலை அமைத்து பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது இந்த சாலை அடைக்கப்பட்டு வருவதால் எச்சம்பட்டி மற்றும் குறும்பட்டி பகுதி மக்கள் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது எனவே நாள்தோறும் பள்ளி கல்லூரி மட்டுமின்றி விவசாயிகள் விவசாய நிலங்களுக்கு செல்லும் விவசாயிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவே எச்சம்பட்டிக்கும் குறும்பட்டிக்கும் நடுவே சிறிய உயிர்மட்ட மேம்பாலம் வேண்டி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் அவர்களை சந்தித்து எச்சம்பட்டி மற்றும் குருபட்டிக்கு இடையே சிறிய உயிர்மட்ட மேம்பாலம் கட்ட வேண்டி கோரிக்கை மனுவி கொடுத்தனர் பின்னர் இது தொடர்பாக பேசிய மாநில தலைவர் ராமகவுண்டர் ராயகோட்டையிலிருந்து அதியமான் கோட்டை வரை நான்கு வழி சாலை அமைக்கப்பட்டு வருவதால் எச்சம்பட்டி மற்றும் குருபட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது இருப்பதால் விவசாயிகள் மட்டுமின்றி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர் எனவே உடனடியாக நெடுஞ்சாலை குறுக்கே சிறிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும் மேம்பாலம் அமைத்து அமைக்க தடை செய்ய வேண்டிய தேவையில்லாத மனுக்கள் கொடுத்து வரும் எச்சம்பட்டியை சேர்ந்த கணேசன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்னும் பதினைந்து நாட்களில் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்ஜெட்டில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார் அப்போது குறும்பட்டி கிளை சங்க தலைவர் கிருஷ்ணன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உடனிருந்தார்கள் அதியமான் கோட்டை சாலையிலே உடையாண்ட ஒடையாண்டல்லி அருகே குறும்பட்டி என்ற இடத்திலே தேசிய நெடுஞ்சாலை பணி நடக்கிறது இங்கே குரும்பட்டிக்கிட்ட ஒரு மேம்பாலம் வேணும்னு சொல்லிட்டு பல நாள் கோரிக்கை வைத்தும் அந்த நிர்வாகம் செய்யாத காரணத்தினாலே மாவட்ட தலைவருக்கு இன்று விவசாயிகள் குறைத்திருக்கும் நாள் கூட்டத்திலே உடனடியாக பாலம் கட்டியாக வேண்டும் மாணவர்கள் குழந்தைகள் விவசாய விளைபொருள்கள் போக்குவரத்திற்கு வசதியாக இந்த பாலம் இருந்தால்தான் ஆகும் பல கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு இந்த ரோடை கடந்து எங்களால் வர முடியாது என்ற கோரிக்கையின் அடிப்படையில் உடனடியாக பாலம் கட்ட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கோரிக்கை வைத்தோம் அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி உறுதியளித்துள்ளார் பதினைந்து நாட்களுக்குள் இது நடவடிக்கை இல்லை என்றால் சாலை மறியல் செய்வதாக விவசாயிகள் முடிவு செய்துள்ளார்கள்